Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அனைத்தையும் அறிந்தவர். கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என அனைத்தையும் அவர் அறிவார் என்பதை பற்றி விளக்கும் கதையை தெரிந்து கொள்ளலாம். நான்கு வகையான துஷ்டர்கள் இருப்பதைப் போலவே நான்கு வகையான நல்லோர்களும் உள்ளனர். இவர்கள் சாஸ்திரங்களின் சட்டத்திட்டங்களை பின்பற்றி நடப்பதால் இயற்கையாகவே முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை வழிபடுவார்கள். துன்பத்தில் இருப்பவர்கள், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், ஞானத்தில் சிறந்தவர்கள் ஆகிய நால்வரும் பல்வேறு சூழ்நிலைகளின் காரணத்தினால் கிருஷ்ணருக்கு பக்தி செலுத்த வருகின்றனர். பக்தி தொண்டின் மூலம் சில பலன்களை அடைய விரும்புவதால் இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. தூய பக்தி தொண்டு எந்தவித ஆசைகளும் அற்றதாகும். இருப்பினும் இந்த நல்லோர்களுக்கு தூய பக்தர்களின் சங்கம் கிடைத்தால் இவர்களும் தூய பக்தர்களாக மாற்றம் பெறுவதற்கு அருமையான வாய்ப்பு உண்டு. இந்த நால்வரில் நான் இந்த உடலல்ல என்னும் ஞானத்தில் நிலை பெற்றிருக்கும் ஞானியினால் தான் இறைவனின் நித்திய தொண்டன் என்பதை எளிதில் புரிந்து கொள்ள முடியும் என்பதால் மற்றவர்களை காட்டிலும் இவன் சிறந்தவனாக அறியப்படுகிறான். நால்வரையும் உத்தமர்களாக கருதும் இறைவன் ஞானியை தன்னைப் போல கருதுகிறார். அத்தகு ஞானி பற்பல பிறவிகளுக்கு பின்னர் கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர் என்பதை பக்குவமாக அறிந்து தூய பக்தி தொண்டினால் அவரிடம் சரணடைகிறான். அத்தகு மகாத்மா மிகவும் அரிதானவன். தூய பக்தி தொண்டை நேரடியாக ஏற்றுக்கொள்பவன் பற்பல பிறவிகள் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அறிவற்றோர் கிருஷ்ணரை அறிய முடிவதில்லை. ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அனைத்தையும் அறிந்தவர். கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என அனைத்தையும் அவர் அறிவார். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.